சிவகங்கை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் நாடாளுமன்ற அவையில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் உருவாக்கிய அறிஞர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி இழிவாக அவமதிப்புடன் பேசியுள்ளார். அதை கண்டிக்கும் விதமாக இன்றைய தினம் சிவகங்கையில் உள்ள தபால் நிலையத்தை சிவகங்கை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் RSS அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டும். உடனே மோடி அரசு பதவியை நீக்கம் செய்ய வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக உள்ளது. 40 கோடி ஒடுக்கப்பட்ட கூடிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், 40 கோடி ஒடுக்கப்பட்ட கூடிய தலைவரை ஒரு RSS கும்பல் அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்துகிறார் என்று சொன்னால் இந்த தேசம் வெட்கப்பட வேண்டிய ஒரு நிலை. அமித்ஷாவை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்திய அளவில் 40 கோடி ஒடுக்கப்பட்ட மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுப்போம். தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து தலைவர் எழுச்சி தமிழரின் தம்பிகளாய் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அடுத்தடுத்து முன்னெடுப்போம் என்பதை சிவகங்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் இந்த முற்றுகை போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்ட மண்டல துணை செயலாளர் அண்ணன் முத்துராஸ் அவர்களும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் பாஸ்கரன், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சுடர்மணி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆதிவளவன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் திருப்புவனம் கண்ணன், சிவகங்கை ராமதாஸ், சிவகங்கை கார்த்திக், காளையார்கோவில் தம்பி வெற்றி விஜயன், காளையார்கோவில் காளிதாஸ், மானாமதுரை கிருஷ்ணமூர்த்தி, இளையான்குடி ஜேம்ஸ் வளவன், சதீஷ் வளவன் மற்றும் இஸ்லாமியர் ஜனநாயக பேரவையுடைய மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் சேட்டு முகமது மற்றும் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசனுடைய மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் ரவி மற்றும் விராகுளம் கருப்பையா, ஊடக அமைப்புடைய பொறுப்பாளர்கள் மற்றும் சிவகங்கை தெற்கு மாவட்டத்தினுடைய சிறுத்தைகள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.